பாண்டிச்சேரியிலேருந்து சென்னை வரணும்னா ஈசிஆர் ரோடு தான் ஈஸியஸ்ட் ரோடு. இவன் ஏன் விழுப்புரத்துக்கு போகிறான் அப்படின்னு ராஜாராமுக்கு ஒரு சந்தேகம். வணக்கம், நான் உங்கள் singampatti madasamy. 2005ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒரு நாள் காலை 11 மணிக்கு சென்னை மாநகர் செம்பியம் காவல் நிலையத்தில், காவல் நிலையத்துக்கு முன்னாடி இருக்கிற பெஞ்சில் ஒரு வட இந்திய பெரியவர் உட்கார்ந்துருக்காரு. அந்த நேரத்தில் செம்பியம் ஏசி ராஜாராம் ஜீப்பில் வராரு. ரைட்டர் போய் அவரை ரிசீவ் பண்ணுறாரு. ரைட்டர்கிட்ட கேட்குறாரு, இந்த பெரியவர் ஏன் இங்கே உட்காந்துருக்காரு அப்படின்னு. சார், அவர் பெரம்பூரில் நகைக்கடை வச்சிருக்கிறாரு. அவருடைய பையன் நேற்று வீட்டை விட்டு வெளியே போனவன் இது வரைக்கும் வரலன்னு சொல்லி புகார் கொடுக்க வந்திருக்காரு சார். இன்ஸ்பெக்டருக்காக வெயிட் பண்ணுறார் சார் அப்படின்னு. இவர் ஒரு வட இந்தியர், நகைக்கடை வச்சிருக்காரு, பையன் வேற காணலை, இது நிச்சயமாக ஒரு வில்லங்கமான கேஸாக இருக்க போகுது அப்படின்னு தன்னுடைய அனுபவத்தில் ஸ்டேஷனுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு அந்த பெரியவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. சார், நான் பெரம்பூரில் நகைக்கடை வச்சிருக்கிறேன். என்னுடைய பையன் சுரேஷ் போரா, அவனுக்கு வயசு 45 இருக்கும், கல்யாணம் ஆகி காலேஜுக்கு போகிற பொண்ணு இருக்குது சார். நாங்கள் கூட்டு குடும்பமாக இருக்கிறோம். நேற்று 1 மணிக்கு அவன் அவனுடைய காரில் வெளியே போனான் சார். இது வரைக்கும் வீடு திரும்பலை. ஃபோன் பண்ணால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்கிறார். ஏசி இன்ஸ்பெக்டரை ஃபோன் பண்ணி இம்மிடியட்டாக சீக்கிரமாக ஸ்டேஷனுக்கு வர சொல்லி சொல்கிறார். ஒரு சப் இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டார். இந்த காணாமல் போனவருடைய ஃபோன் நம்பரை கொடுத்து இதனுடைய கால் டீட்டெயிலும் டவர் லொக்கேஷனும் சைபர் கிரைமில் போய் இம்மீடியட்டாக எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். இன்னொரு சப் இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டார். காணாமல் போனவர் அந்த ஓட்டிட்டு போன கார் நம்பரை கொடுத்து டிராஃபிக் கண்ட்ரோலில் போய் சென்னையிலேயோ சென்னை புறநகர் சுற்றி இருக்கிற புறநகர் மாவட்டங்களில் ஏதாவது ஆக்சிடென்ட்டில் அது சம்மந்தப்பட்டிருக்கான்னு விசாரிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாரு. இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனுக்கு வரார். இந்த பெரியவர்கிட்ட ஒரு புகாரை வாங்கி மேன் மிஸ்ஸிங்கில் வழக்கு பதிவு செய்கிறாங்க. இந்த நேரத்தில் அந்த கால் டீட்டெயில் வாங்க போன சப் இன்ஸ்பெக்டர் அங்கேருந்து ஃபோனில் பேசுகிறார் ஏசிட்ட. சார், அந்த நம்பரை பற்றி டீட்டெயில் கேட்டேன். நேற்று மத்தியானம் 2 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே ஒரு ஆள்கிட்ட பேசியிருக்கார் சார்.
அவருடைய கடைசி லொக்கேஷன் பாண்டிச்சேரி சார். இப்போ ஃபோனு சுவிட்ச் ஆஃபில் இருக்கு. அந்த கான்டாக்ட் பண்ண ஆளுடைய பேர் வந்து வசந்த் அப்படின்னு சொல்கிறாங்க சார்னு சொல்கிறார். ஏசி தனக்கு முன்னாடி இருக்க பெரியவர்கிட்ட கேட்குறாரு, வசந்த்னு உங்கள் குடும்பத்தில் யாராவது இருக்காங்களான்னு. சார் வசந்த் வந்து எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆள் மாதிரி சார். எப்படி அப்படின்னு கேட்குறாரு. சார் காணாமல் போன என் பையனுடைய திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, விழுப்புரம் பக்கத்தில் ஒரு காளி கோயில் இருக்குது சார், அதில் ஒரு பூசாரி இருக்காரு, அந்த பூசாரியோடைய பேரன் சார் இவன். இவன் குறி சொல்லுவான் சார். இவன் சொன்ன குறி எங்கள் குடும்பத்தில் சில காரியங்கள் நடந்திருக்கிறதுனால எங்கள் குடும்பத்தோட ரொம்ப அட்டாச்சு சார் அவன். எங்கள் உறவினர் ஒருத்தர் பாண்டிச்சேரியில் மேத்தான்னு இருக்கார். அவர் பிளாஸ்டிக் கம்பெனி வச்சிருக்கிறாரு. அதில் இவன் மேனேஜராக இருக்கான் சார். கார் கூட வாங்கி கொடுத்துருக்கார் சார் அவனுக்கு அப்படின்னு சொல்கிறார். இம்மீடியட்டாக ராஜாராம் வசந்துக்கு ஃபோன் போடுறாரு. தம்பி நான் செம்பிய ஏசி ராஜாராம் பேசுகிறேன். வணக்கம் சார். சுரேஷ் போராவை உங்களுக்கு தெரியும் சார். என்ன சார் இப்படி கேட்குறீங்க, அவன் என்னுடைய திக்கஸ்ட் ஃப்ரெண்டு சார் அப்படிங்கிறான். நேற்று அவனை நீங்கள் பார்த்தீங்களா, அவன் பாண்டிச்சேரிக்கு வந்தாரா அப்படின்னு கேட்குறாரு. சார் நேற்று நான் அவன்கிட்ட பேசினேன் சார். எப்போ பேசுனீங்க சார்? நான் சென்னைக்கு வந்தப்போ பேசினேன் சார். ஏன் சென்னைக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டார். சார் நேற்று என்னுடைய ஓனர் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு சேர்க்கறதுக்காக கூப்பிட்டு வந்தேன் சார். அந்த நேரத்தில் பேசினேன் சார். அப்புறம் மத்தியானம் எங்கள் ஓனர் வந்ததுனால நான் புறப்பட்டு பாண்டிச்சேரிக்கு வந்துட்டேன் சார். ஏன் சார் இதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு. உன் திக்கஸ்ட் ஃப்ரெண்டப்பா சுரேஷ் போரா காணாமல் போயிட்டான்னு சொல்லி அவங்க அப்பா வந்து புகார் கொடுத்துருக்காரு. நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னு கேட்குறான். நீ இங்கே வந்தனா உன்னுடைய தகவலில் எதையாவது அவனை தேடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் தம்பி அப்படின்னு சொல்கிறேன். சார் நான் புறப்பட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்கிறார். இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு வசந்தனுடைய ஃபோனை மானிட்டர் பண்ண சொல்கிறார். இம்மிடியட்டாக பாண்டிச்சேரியில் இருக்கிற மேத்தா அவனோட ஓனருக்கு ஃபோன் பண்ணுறாரு ஏசி. அவர் சொல்கிறார், நான் நேற்று அவனை அனுப்பி வச்சேன் சார் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போக சொல்லி. மத்தியானம் நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுனால அவனை திருப்பி அனுப்பிச்சிட்டேன். ஆனால் போகிற வழியில் வண்டிலாம் ஏதோ பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அதனால் நைட்டு தான் நான் வீட்டுக்கு வந்தேன்னு சொன்னா சார் என்கிட்ட அப்படின்னு மேத்தா சொல்கிறார். இந்த நேரத்தில் இன்ஸ்பெக்டர் சொல்கிறார், சார் வசந்துடைய லொக்கேஷன் விழுப்புரம் சார் அப்படின்னு. பாண்டிச்சேரியிலேருந்து சென்னை வரணும்னா ஈசிஆர் ரோடு தான் ஈஸியஸ்ட் ரோடு, இவன் ஏன் விழுப்புரத்துக்கு போகிறான் அப்படின்னு ராஜாராமுக்கு ஒரு சந்தேகம். ஒரு 5 நிமிஷம் ஒரு அடுத்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, சார், காணா போன சுரேஷனுடைய ஃபோனு ஆன் ஆயிடுச்சு சார் அப்படின்னு எல்லாருமே அலர்ட் ஆகிட்டாங்க. ஆனால் அடுத்த 2 நிமிஷத்தில் அந்த ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. லொக்கேஷன் வந்து திண்டிவனம். ராஜாராம் என்ன பண்ணுறாரு, மதுராந்தகம் டிஎஸ்பியை காண்டாக்ட் பண்ணி அந்த திண்டிவனம் பக்கத்தில் இந்த கார் நம்பரை சொல்லி, போரா கார் நம்பரை சொல்லி ஏதாவது ஆக்சிடெண்ட்டில் இன்வால்வ் ஆயிருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், வந்தவர் திடீர்னு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். அவர் டிஎஸ்பி இமீடியட்டாக ஹைவே பெட்ரோல் அனுப்பிச்சு செக்கப் பண்ணதில் அப்படி எதுவும் ஆக்சிடெண்ட் ஆகலை அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த நேரத்தில் விழுப்புரம் நோக்கி லொக்கேஷன் காட்டின வசந்த் வந்து மீண்டும் ECR ரோட்டில் லொக்கேஷன் காட்டுது. வசந்த் வந்து ஒரு 7 மணிக்கா அந்த குடும்பத்தில் உள்ள சில நபர்களோட ஸ்டேஷனுக்கு வந்து சேர்றாரு. ஸ்டேஷனுக்கு வந்தோடனே ராஜாராம், பா உன் திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, எப்படி அவன் உனக்கு திக்கஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்ல அப்படின்னு கேட்குறாரு. சார், விழுப்புரம் பக்கத்தில் காளி கோயில் இருக்குது, ரொம்ப சக்தி உள்ள கோயில், எங்கள் தாத்தா தான் அதில் பூசாரி. இந்த சுரேஷ் போரா குடும்பம் வந்து அவங்களுக்கு ஒரு குலதெய்வம் மாதிரி. மாதத்துக்கு எப்படி ஒரு 4-5 முறை வருவாங்க. எனக்கு குறி சொல்கிற பவர் இருக்குது சார். நான் சொன்ன குறியில் பல காரியங்கள் அவங்க குடும்பத்தில் நடந்திருக்கு. அதனால் என் மேலே ரொம்ப நம்பிக்கை சார் அவங்களுக்கு அப்படின்னு அவன் சொல்கிறான். நீ குறி வந்து எந்த இதில் வந்து சொல்கிறப்பா அப்படின்னு கேட்குற. என்னுடைய ஞான திருஷ்டியில் சொல்லுவேன் சார். ரொம்ப நல்லதாக போச்சு, நாங்களும் திணறிக்கிட்டு இருக்கோம். இப்போ உன்னுடைய ஞான திருஷ்டியில் உன் ஃப்ரெண்டு எங்கே இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொன்னேன்னா இமீடியட்டாக அவனை நம்ம போய் அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அவன் அப்படியே கண்ணை மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே யோசிக்கிறான். யோசிச்ச அப்புறம் சொல்கிறான், சார் சுரேஷ் வந்து ஒரு பெரிய ஆபத்தில் மாட்டியிருக்கிற மாதிரி தெரியுது சார். உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா சார். கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது சார். ஆனால் இடம் தான் சார் தெரியல அப்படிங்கிறான். எல்லாருமே போலீஸ் மட்டும் இல்லை, அவன் உறவினர்களும் அவனை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறாங்க, வேற ஏதாவது நல்ல தகவல் சொல்வானான்னு. ராஜாராம் சொல்றாரு, நீ வந்து கரெக்ட் இடம் சொன்னேன்னா நம்ம போய் அவனை காப்பாத்திடலாம் தம்பி அப்படின்னு சொல்றாரு. அவன் கொஞ்ச நேரம் திருப்பி மந்திரங்கள்லாம் சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், சார் ஒரு பெரிய கட்டடம் சார், ஆனால் அந்த கட்டடம் தான் என்னன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் டைம் எடுக்கும் சார் அப்படிங்கிறான். இமீடியட்டாக ராஜாராம் ஒரு 10 டீம், ரெண்டு ரெண்டு பேர் எல்லாரையும் சென்னையில் உள்ள எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் அனுப்புகிறாரு. போய் ரிசப்ஷனில் செக் பண்ணணும், சுரேஷ் போரான்னு யாராவது அட்மிட் ஆயிருக்கான்னு கேட்கணும். அப்படி அட்மிஷன் இல்லைன்னா அங்கே உள்ள கார் பார்க்கிங்கில் இந்த நம்பரை, கார் நம்பரை கொடுத்து அது இருக்குதான்னு பாருங்கன்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பிட்டு குறி சொல்கிறவன் பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. இதுக்குள்ளே மணி 10 ஆயிடுச்சு. காலையில் 11 மணிக்கு ஆரம்பித்த வழக்கு. இந்த நேரத்தில் சிவமணி இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணுறாரு. சார், அந்த காரு அப்போலோ பார்க்கிங்கில் இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறார். சிவமணி, நீ அங்கேயே இருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்ஐயை குறி சொல்கிற வசந்த் பக்கத்தில் உட்கார வச்சு, இவன் மேற்கொண்டு வேறு ஏதாவது தகவல் சொல்கிறானான்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார் ராஜாராம். போய் காரை திறக்க முடியாதனால கண்ணாடியை உடச்சி உள்ளே பார்க்குறாங்க. சுரேஷ் போரா வந்து பின் சீட்டில் கவுந்த மாதிரி உட்கார்ந்த நிலையில் கவுந்து போய் இருக்கிறான், இறந்து போய் இருக்கிறான். அவர் போட்டிருந்த செயின் அப்படியே இருக்குது, அவருடைய வாட்ச் அப்படியே இருக்குது, அவருடைய மணி பர்ஸ், ஏடிஎம் கார்டெல்லாம் அப்படியே இருக்குது. அவருடைய செல்ஃபோனை மட்டும் காணலை. இம்மிடியட்டாக இந்த ஆள் கிடச்சிட்டார் சார் அப்படின்னு சொல்லி சீனியர் ஆஃபீஸர்ஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு, டிசி ஜேசிக்கு. அவங்களும் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாடியை பார்க்குறாங்க. அப்புறம் அந்த ஃபார்மாலிட்டிஸ் நடக்குது, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. பாடியை வந்து இறப்பின் சரியான காரணத்தை அறிய அரசு மருத்துவமனைக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இந்த காரில் ஏதாவது கைரேகை இருக்க போகிறதுன்னு சொல்லி அதை அழிஞ்சிடக்கூடாதுங்கிற நிலையில் ஒரு ரெக்கவரி வேன் வர சொல்லி வண்டியை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சி வைக்கிறார் ராஜாராம். இந்த நேரத்தில் எஸ்ஐ ஃபோன் பண்ணுறார் ஸ்டேஷன்லேருந்து, சார் அவன் குறி சொன்னதில் வந்து அந்த பில்டிங் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் கார் பார்க்கிங்னு சொல்கிறான் சார் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அவன் அங்கேயே இருக்கட்டும்பா, நான் வந்துடுறேன் அப்படின்னு ராஜாராம் சொல்லிடுறாரு. ஜேசி கேட்குறாரு, ராஜாராம் இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. சார், இது வந்து ஒரு கொலை, murder, பக்கா murder சார் அப்படின்னு. என்ன ராஜாராம் இப்படி சொல்கிறீங்க, போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சாதானே அவர் எப்படி இறந்தாருன்னே தெரியும் அப்படின்னு சொல்றார். காலையிலிருந்து அவர் என்னெல்லாம் செஞ்சாரோ அதெல்லாம் சொல்றாரு. கிட்டத்தட்ட நான் அக்யூஸ்டையும் செக்யூர் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொல்றாரு. அவங்க வந்து அவங்கள அறியாம புன்முறுவல் வருது. சரி, எதுக்கும் டிசி வந்து ஸ்டேஷனுக்கு வராரு. அந்த வசந்த கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. வசந்த் வந்து ராஜாராமை பார்த்துட்டு, சார் இவரை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது சார், எனக்கு பேச்சே வராது சார், இவரை கொஞ்சம் வெளியே இருக்க சொல்லுங்கள் சார், நான் என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறான். ராஜாராமும் இன்ஸ்பெக்டரும் வெளியே வந்துட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து டிசி கூப்பிட்டாரு, ராஜாராம் நீங்கள் சொன்னது கரெக்ட், வெல்டன்.
நீங்கள் பாருங்க, வழக்க ஃபர்தராக என்ன செய்யணுமோ செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிறாரு. வசந்த் என்ன சொன்னான்னா, சார் போரா குடும்பம் கோடீஸ்வரன் குடும்பம் சார். விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற காளி கோயிலில் எங்கள் தாத்தா தான் பூசாரி. அந்த கோயில் வந்து அவங்களுக்கு குலதெய்வம் மாதிரி. மாசத்துக்கு 4 முறை வருவாங்க சார். நான் குறி சொல்லுவேன் சார். நான் குறி சொல்லி பல காரியங்கள் அவங்க குடும்பத்தில் நடந்திருக்கு சார். அதனால என் மேல அபாரமான நம்பிக்கை. என்ன ராஜஸ்தானுக்கெல்லாம் கூட்டு போயிருக்காங்க சார். இந்த நம்பிக்கையை வச்சு நம்ம செட்டில் ஆயிடணும் அப்படின்னு நான் மனசுக்குள்ள பிளான் பண்ணி சுரேஷ் போராட்ட, நீ இப்படியே இருந்தா நல்லா இருக்காது, நீ கொஞ்சம் பணம் நகைய ஒதுக்கி வை, தனியா பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி சுரேஷ் போரா எனக்கு ஃபோன் பண்ணி 4 கோடி ரூபாய் நகையும் ஒரு 20 லட்ச ரூபாய் பணமும் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீ அதை வச்சிரு, நான் சென்னைக்கு வரும்போது பூஜை பண்ணிட்டு அப்புறம் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு சொன்னேன். தற்செயலா நேற்று எங்கள் ஓனர் அவங்க அம்மாவை அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் சொன்னார். இங்கே கொண்டு வந்து சேர்த்த உடனே ஓனர் வந்ததுனால மத்தியானத்துக்கு மேலே சுரேஷ் போராவை நகையும் பணத்தையும் எடுத்துட்டு டி நகரில் இருக்கிற திருப்பதி தேவஸ்தான கோயிலுக்கு வர சொன்னேன். அவரும் வந்தார் அவருடைய காரில். கோயிலில் ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால திருவான்மியூர் கோயிலில் போய் பூஜை பண்ணிடலாம்னு சொல்லவும் அவரும் என்னை ஃபாலோ பண்ணி வந்தார். திருவான்மியூர் கோயிலில் போய் அந்த நகையும் பணத்தையும் வச்சு பூஜை பண்ணிட்டு வண்டியில இருந்த போராட்டை கொண்டு அதை ரெண்டையும் கொடுத்தேன் சார். நான் ஏற்கனவே ரெடியாக வச்சிருந்த சயனைடு கலந்த வாழைப்பழத்தை பிரசாதம்னு சொல்லி சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அவர் வாங்கி சாப்பிட்டோடனே வாமிட் வருதுன்னு சொன்னார். ஐயோ முழுங்கிரு, வாமிட் பண்ணிடாத, சாமி குற்றமாயிரும் சொன்னவும் முழுங்கிட்டார் சார். கொஞ்ச நேரத்தில் அப்படியே கவுந்துட்டார். அவரை அதே வண்டியில் அப்படியே எடுத்துட்டு போய் வண்டியை எடுத்துட்டு போய் அப்போலோ கார் பார்க்கிங்கில் விட்டுட்டு பணத்தையும் நகையும் எடுத்துட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி திருவான்மியூர் வந்து ஏன் வண்டியை எடுத்துக்கிட்டு நான் பாண்டிச்சேரி போயிட்டேன் சார். போகிற வழியில் வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். நகையும் பணத்தையும் எனக்கு தெரிஞ்ச என் வேலை செய்கிற எம்ப்ளாயி வீட்டில் வச்சுருக்கேன் சார். இன்னைக்கு நீங்கள் வர சொன்ன உடனே நான் நேராக விழுப்புரம் வழியாக போய் திண்டிவனம் பக்கத்தில் போராவுடைய செல்ஃபோனை அதை சிம் கார்டெல்லாம் எடுத்துட்டு அந்த ஃபோனை வந்து அங்கே இருக்கிற ஒரு காலேஜ் காம்பவுண்ட் சுவரை ஒட்டி தூக்கி போட்டுட்டு திருப்பி ECR road வழியாக நான் இங்கே வந்தேன் சார். உங்களை பார்த்த உடனே எனக்கு பயம் வந்துடுச்சு சார். நான் பணத்துக்கு பேராசைப்பட்டு என் நண்பனை கொலை பண்ணிட்டேன் சார் அப்படின்னு அவன் சொல்கிறான்.
இந்த வழக்கில் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்த அந்த வசந்துக்கு இரட்டை ஆயுள் தண்டனை. சாட்சியங்களையும் தடயங்களையும் ஒன்று விடாமல் சேகரித்து இரட்டை ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தது சென்னை நகர காவல்துறை ஏசி ராஜாராம், இன்ஸ்பெக்டர் சிவமணி, அவங்களோடு சேர்ந்த அனைத்து காவல்துறையினருக்கும் நம்முடைய பாராட்டுக்கள். குடும்பத்தில் ஒரு மூணாவது மனிதர் ஒரு நட்போட வராருன்னா 100% அவங்கள நீங்க சேர்க்கும் பொழுது கொஞ்சமாவது யோசிக்கணும், அவருடைய நடவடிக்கையை கவனிக்கணும், அவரோட மனநிலையை பார்க்கணும். அதனால இந்த வழக்கில் மிக ஒரு மாற்று கோணத்தில் குறி சொல்ல வச்சு காணாம போனவரையும் கண்டுபிடிச்சு அந்த குறி சொன்னவன் தான் கொலையாளி என்பதையும் கண்டுபிடித்த சென்னை காவல்துறைக்கு நம்முடைய பாராட்டுக்கள். இது போன்ற புலன் விசாரணை கதைகளை நீங்கள் கேட்க வேண்டுமானால் என்னுடைய YouTube channel Singampatti Madasamy TPS தொடருங்கள். மீண்டும் உங்களை சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.